ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
திருநெல்வேலி பக்கத்துக்காரர் ஒருத்தருடைய கதைதான் இது. அவர் பேர் சிவன். அந்த பக்கத்து கிராமத்திலேருந்து மடத்துக்கு அடிக்கடி வந்து போவார். நெத்தியிலே பட்டை பட்டையா விபூதி பூசிண்டு சிவபழம் மாதிரி இருப்பார். சுத்தம் என்றால் அவ்வளவு சுத்தம், ஆச்சாரம். சாப்பாட்டில் வெங்காயம் கூட சேர்த்துக்கொள்ள மாட்டார். அவ்வளவு கட்டுப்பாடு. சிவன் காஞ்சிபுரம் வந்தார்னா பெரியவாதான் அவருக்கு எல்லாம். அவருக்கு 80 வயதாகிறது. பெரும் பணக்காரர். மகா பெரியவாதான் அவருக்கு தெய்வம். பெரியவா சொல்றதுதான் அவருக்கு வேத வாக்கு. காஞ்சிபுரம் வரும்பொழுது கையில் ஒரு மஞ்சப்பை, ஒரு துண்டு வேட்டி, விபூதி, கொஞ்சம் பணம் அவ்வளவுதான் இருக்கும். பெரியவாளோட சன்னதியிலே போய் உட்கார்ந்தார்னா அவருக்கு நேரம் காலம் போவது தெரியாது. 10 நாள் தரிசனம் பண்ணினாலும் அவருக்கு போராது. சரி, பெரியவா கிட்ட பேசுவாரா? சந்தேகம். ஏதாவது கேட்பாரா? இல்லை. வெளி இடத்துக்கு வந்தார் என்றால் சாப்பிட மாட்டார். அவ்வளவு ஏன் ஒருவாய் ஜலம் கூட வாங்கி குடிக்க மாட்டார். ஒரு தடவை தரிசனம் எல்லாம் முடிந்து பெரியவர்கிட்டே உத்தரவு வாங்க போனார் சிவன். வழக்கமாக கையசைத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பும் அவர், இன்று கிளம்பியாச்சா ஊருக்கு, சோடாவாது வாங்கி ஒரு வாய் குடிக்கலாமே, சரி போறச்சே அதையாவது பண்ணு என்று குறிப்பாக சொல்லி விடை கொடுத்தார் பெரியவர். செங்கல்பட்டிலே பஸ் ஏறி திருநெல்வேலிக்கு புறப்பட்டார். அதே பஸ்ஸில் 4 வயசு பசங்க உட்கார்ந்திருந்தாங்க. பஸ்ஸுக்குள்ளே கத்தலும் கூச்சலும் அவங்க பண்ணின அமக்கலம் தாங்க முடியலே. ஆனால் அந்த முரட்டு பசங்களை யார் கண்டிக்கிறது? மதுரை நெருங்குறப்போ ஒரு குக்கிராமத்திலே பஸ்ஸை நிறுத்தினார் டிரைவர். அங்கே ஒரு பெட்டிக்கடை இருந்தது. பஸ்ஸில் ஜன்னல் வழியாக பார்க்கிறப்போ அந்த பெட்டிக்கடையில் சோடா பாட்டில்கள் அடுக்கி வச்சிருந்தது. சிவனுக்கு தண்ணீர் குடிக்க வேண்டியிருந்தது. அதே நேரம் பெரியவா உத்தரவை நிறைவேற்ற மாதிரியும் இருக்க வேண்டும் என்று இறங்கி போய் பெட்டிக்கடையில் ஒரு சோடா வாங்கி குடித்துவிட்டு வந்தார் சிவன். பஸ்ஸுக்குள்ளே வந்து சீட்டை பார்த்தால் அவருடைய மஞ்சப்பையை காணோம். அதில் பெருசா சாமானோ பணமோ இல்லைனாலும் அவரோட சீட்டில் இருந்ததாச்சு. அப்போ அந்த 4 முரட்டு பசங்களும், யோ பெருசு, உன்னோட மஞ்சப்பை தேடுறியா? பார் பின்னாலே சீட்டிலே கிடக்குது, அங்கே போய் உட்காருன்னு கேலியா சொன்னாங்க. மஞ்சப்பை பத்திரமாக கடைசி சீட்டுக்கு முன் சீட்டிலே இருந்தது. சரி, ஊர் போய் சேர்ந்தா போதும், இவங்களோடு நமக்கு என்ன வாக்குவாதம்னு அங்கே போய் உட்கார்ந்தார் பெரிய சிவன். 4 பசங்களில் 2 பேர் சிவன் இருந்த இடத்தில் உட்கார்ந்தார்கள்.
ராத்திரி வேளை பஸ் கிளம்பித்து புறப்பட்டு ஒரு மணி நேரம் ஆகியிருக்கும். எதிரிலே அசுர வேகத்திலே வந்த லாரி ஒன்று அந்த பஸ் மேல் மோதிடுத்து. சிவனோட இடத்தில் அடமா போய் உட்கார்ந்துண்டு, யோ பெருசு பின்னாலே போய் உட்காருண்டு ஏகத்தாளமாக பேசிய இரண்டு பசங்களும் அங்கேயே ஆன் the spot செத்து போயிட்டாங்க. பெரியவர் சிவன் சின்ன காயம் கூட இல்லாமல் தப்பித்து விட்டார். ஒரு சோடாவாவது வாங்கி சாப்பிட்டுட்டு போன்னு பெரியவா ஏன் சொன்னார்? மதுரை குக்கிராமத்திலே டிரைவர் சரியா ஒரு பெட்டிக்கடை முன் எதற்கு பஸ்ஸை நிறுத்தினார்? அங்கே சிவன் கண்ணிலே படுற மாதிரி சோடா பாட்டில்கள் அடுக்கி வச்சிருப்பானேன். இதெல்லாம் எப்படி நடக்கிறது? யோசிக்க யோசிக்க சிவன் அப்படியே ஓன்னு அழுதிட்டார். தன் உயிர் தப்பித்தது ஒரு புறம் இருக்க, இரண்டு வயசு வயசங்கள் அந்த இடத்திலேயே செத்துப்போனது அவர் மனசை என்னமோ பண்ணிற்று. ஆனா அவருக்கு ஒன்று மட்டும் புரிஞ்சது. தனக்கு இன்னைக்கு கண்டம்தான். பெரியவர் 10 நாள் தரிசனம் பண்ணின புண்ணியம்தான் இந்த கண்டத்திலிருந்து தன்னை காப்பாத்தியிருக்கு. யோசிக்க யோசிக்க அந்த மகான் ஒரு சோடாவாவது சாப்பிட்டு போன்னு சொன்னது தெய்வமே நேரில் வந்து சொன்ன குறிப்பு மாதிரி இருந்தது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.